கடலூரில் நலப்பணிகளை மேற்கொள்ளாததை கண்டித்து திமுக கவுன்சிலர்கள் ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் விவேக்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விவேக்குமார், கடலூர் மாநகராட்சி திமுக கவுன்சிலர்கள் ராஜினாமா செய்யப்போவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. எத்தனை கவுன்சிலர்கள் இந்த முடிவில் இருக்கிறார்கள்? எதற்காக இந்த முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள்? சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கடலூர் மாநகராட்சியில 10 மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வார்டு பகுதியில எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என கூறி ராஜினாமா செய்யப்போவதாக அறிவிப்பு விடுத்துள்ளனர். கடலூர் மாநகராட்சி பாத்தீங்கன்னா மொத்தமா 45 வார்டுகளை உள்ளடக்கியது. இதுல மேயர் தேர்தலின் போது திமுகவிலேயே 2 வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டனர். ஒருவர் கீதா குணசேகரன், இன்னொருவர் சுந்தரி ராஜா. இவர்களோட தரப்புல இருந்து ஒவ்வொருவரும் அந்த மேயர் தேர்தலின் போது பல்வேறு பிரச்சனைகள் எழுந்தது. அந்த நிகழ்விலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் தரப்பு ஒரு தரப்பு மாமன்ற உறுப்பினர்கள், அதே போல மேயர் சுந்தரராஜா தரப்புல ஒரு அமைச்சர் ஆதரவாளர்களோட ஒரு தரப்பு மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாமன்ற கூட்டம் நடைபெறும் பொழுதும் தங்கள் பகுதியில எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என கூறி வெளிநடப்பு, அதே போல அங்கு கோஷமிட்டு வெளியேறுவது உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய 10 மாமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த பகுதியில செய்யப்படவில்லை என கூறி தொடர்ந்து அவர்கள் புகார் தெரிவித்ததாகவும், அதாவது கடலூர் மாநகராட்சி ஆணையர், அதே போல மேயர், தொடர்ந்து கட்சி துறை அமைச்சர், அதே போன்று கட்சி மேலிடம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே தங்களது கோரிக்கைகளை தெரிவித்த நிலையில இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என கூறி இன்று கடலூர் மாநகராட்சி அலுவலகத்துல மாநகராட்சி ஆணையர் காந்திராஜா அவர்கள் நேரடியாக சந்தித்து தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 31ஆம் தேதி கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய காந்தி சிலை முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்தவிருப்பதாகவும், அந்த உண்ணாவிரத போராட்டம் முடிந்து தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை எனில் தங்களது அடையாள அட்டைகளை ஒப்படைத்து மாமன்ற உறுப்பினர் பதவிகளை, அதாவது 10 மாமன்ற உறுப்பினர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் கடலூர் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் தங்களது கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை அவர்கள் தெரிவித்தனர். உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்கான ஒரு அனுமதி கடிதத்தையும் கடலூர் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அளித்தனர். ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள் கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தில் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழக்கூடிய சூழ்நிலையில இப்போது மாமன்ற உறுப்பினர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ள சம்பவம் இந்த பகுதியில கடலூர்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.